அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயே பாயாண்ட விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். எனவே ஆண்டவரே, உமக்கு அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள இந்த காணிக்கைகளை அதே ஆவியால் தூய்மைப்படுத்த உம்மை தாழ்மையுடன் வேண்டுகிறோம். இவ்வாறு உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகும் எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் கிறிஸ்துவில் தான் மெய்மையான உயிர்ப்பின் எதிர்நோக்கு எங்களுக்கு ஒளிர்கின்றது. சாவது திண்ணம் என்னும் காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
பரிகாரம் என ஏற்றிடுவாய், பலியாய் எம்மை நீ மாற்றிடுவாய்.
முழு திருப்பலியை ஒப்புக் கொடுத்தவர்கள் அதிலும் அதே வேளையில் பிற மத சகோதரர்கள் சகோதரிகள் இருப்பின் அவர்கள் இந்த தீமையினருக்கு விருந்தில் பங்கு கொள்ள வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இனியும் தாமதமே சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள்.
தகுதி பெற அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாரா.
அவராய் வாழ்ந்து உலகிட்டு சென்ற அனைவரையும், குறிப்பாக இந்த கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அனைத்து ஆன்மாக்களையும், எங்கள் பெற்றோர், உற்றார், உறவினர்கள், சகோதர சகோதரிகள், யாதெண்ணியாத மற்றும் திருக்கிறிஸ்தலத்து ஆன்மாக்கள் அனைவரையும் உமது ஆட்சியில் கனிவுடன் ஏற்றருளும். நாங்களும் அங்கு வந்து சேர்ந்து அவர்களோடு உமது மாட்சியால் என்று மனநிறைவு அடைவோம் என எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாகவே எதிர்நோக்கி இருக்கின்றோம். இவர் வழியாகவே நீர் உலகுக்கு எல்லா நன்மைகளையும்.